ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ TNPSC group 4க்கு நீங்கள் ரொம்ப தீவிரமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. எல்லாருக்குமே அவங்க ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நாம் TNPSC group 4 டெஸ்ட்டில் இருந்து கேட்கக்கூடிய இலக்கண பகுதிகளை பார்க்க போகிறோம். சரியா? இந்த வீடியோவில் இலக்கணம், அதுவுமே குறிப்பாக 8வது வகுப்பு இலக்கணம் முழுமையும் இந்த வீடியோவில் ஒரு 30 வினாக்கள் தேர்வு மாதிரி பார்க்க போகிறோம். அந்த தேர்வு மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இலக்கணத்தை எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பொறுத்துக. எழுத்துக்களின் பிறப்பை வச்சு நம்ம பொறுத்த சொல்லியிருக்கிறோம். வல்லின மெய் எழுத்துக்கள், மெல்லின மெய் எழுத்துக்கள், இடையின மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து, அவைகள் பிறக்கக்கூடிய இடங்கள். எழுத்துக்களின் பிறப்பு, இதுதான் நமக்கு முதல் வினா. ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை பார்த்துடலாமாம்மா? விடை என்னது? வல்லின மெய் எழுத்துக்கள் மார்பு, மெல்லின மெய் எழுத்துக்கள் மூக்கு, இடையின எழுத்துக்கள் கழுத்து. மார்புக்கும் மூக்குக்கும் இடையில தான் என்ன இருக்கும்? கழுத்து இருக்கும். அதனால அது இடையினம். அதே நேரத்தில் உயிர் எழுத்துக்களும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் நமக்கு கழுத்து தான். சரியா? ஆயுத எழுத்து தலை. சரிம்மா, அடுத்த வினாக்கு போகலாம். கொஞ்சம் வேகமாக பார்த்துக்கலாம், நம்ம வந்து ரிவிஷன் பண்ணிடலாம் ஃபுல்லாத்தையுமே. தவறான இணையை கண்டறி. செல்வன் பாடம் படித்தான், இது என்ன வகையான வினைமுற்று? தெரிநிலை வினைமுற்று. அவன் பொன்னன் குறிப்பு வினைமுற்று. வாழ்க வாழ்க குறிப்பு வினைமுற்று. கடைக்கு போ என்பது ஏவல் வினைமுற்று. இதில் ஒரே ஒரு இணை மட்டும் தவறாக இருக்குது. வினைமுற்று அதனுடைய வகை எடுத்துக்காட்டு. இதில் ஒன்று மட்டும் தப்பு, அதை நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? விடை பார்த்துடலாமா? செல்வன் பாடம் படித்தான், அவன் பொன்னன், வாழ்க வாழ்க. சரி, அப்போ அடுத்த விடை என்ன? தவறான இணை என்னது அப்படின்னா வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க அப்படிங்கிறது என்ன? ஒரு வியங்கோள் வினைமுற்று. க, இய, இயல், அல்லது வாழ்த்தல், வைதல், வேண்டல் இந்த மாதிரி பொருளில் வந்தால் அதை என்ன சொல்லுவோம்னா வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்லுவோம். அப்போ இதுக்கு வந்து வாழ்க வாழ்கங்கிறது வியங்கோள் வினைமுற்று. அடுத்த வினா பார்க்கலாம். அடுத்த வினா பாருங்க. அந்தோ பூனையின் காலில் அடிபட்டு விட்டது. இது வந்து செய்தி தொடரா மாற்ற சொல்லியிருக்காங்க. சரியா? இது வந்து ஒரு உணர்ச்சி வாக்கியம். நம்ம வந்து அந்தோ ஐயோ அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி வாக்கியம். இதை செய்தி சாதாரணமாக ஒரு செய்தியாக நம்ம மாற்றணும். அதுக்கான விடை என்னன்னு பார்க்கணும். ஐயோ பூனையின் காலில் அடிபட்டு விட்டது, பூனையின் காலில் அடிபட்டு விட்டது, பூனையின் காலில் அடிபட்டதால் ஓடிவிட்டது, பூனையின் காலில் அடிபட்டதா? விடை பார்த்துடலாமா? விடை கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? சரி, விடை பார்த்துடலாம். விடை என்ன? பூனையின் காலில் அடிபட்டு விட்டது. ஐயோ அப்படின்னு வந்திருக்கிறதுனால நம்ம வந்து அதையும் உணர்ச்சி வாக்கியமாக எடுத்துக்கலாம். பூனையின் காலில் அடிபட்டு விட்டது, அதனால இது வந்து ஒரு செய்தி வாக்கியம். பூனையின் காலில் அடிபட்டு விட்டதால் ஓடிவிட்டது, இது வந்து ஒரு தொடர் வாக்கியம். பூனையின் காலில் அடிபட்டதாங்கிறது ஒரு வினா வாக்கியம். ஸோ அப்போ நமக்கு வந்து விடை என்னது? பூனையின் காலில் அடிபட்டு விட்டது. அடுத்த வினாக்கு போகலாம்.
சரிம்மா, அடுத்த வினா பார்க்கலாமா? கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இதில் பயின்று வந்துள்ள அணி. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இதில் பயின்று வந்துள்ள அணி. உவமை அணி, ஏகதேச உருவக அணி, பிரிது மொழிதல் அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை பார்த்துடலாமாம்மா? சரி, இதில் பயின்று வந்துள்ள அணி என்ன? பிரிது மொழிதல் அணி. அதாவது ஒன்றை சொல்லி அவர் அதன் மூலமாக வேற இன்னொன்று பொருளை வந்து உணர்த்த வராங்க. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தில் ஓடும் தேர் கடலில் ஓடாது, கடலில் ஓடும் கப்பல் நிலத்தில் ஓடாது. இதுதான் வந்து பொருள். அப்போ உவமையை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதில் இருந்து என்ன, ஒவ்வொருத்தங்களும் அவர்களுடைய நிலையில இருந்தால் தான் வந்து போக செய்ய முடியும், செயல்பட முடியும். அந்த மாதிரி பொருளில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ உவமையை மட்டும் கூறி பொருளை கொடுத்துருக்கிறதுனால இது என்னது? பிரிது மொழிதல் அணி. அடுத்த வினா பார்த்துடலாம். அடுத்தது பாருங்க, எச்சம். மூன்று வகையானது. அந்த பெயரெச்சம், வினை எச்சம், முற்றெச்சம் சொல்வேன் இல்லையா, அந்த வகையில இருந்து நம்ம வினா பார்க்க போறோம். நடந்து, பேசிய, எடுத்தனன், உண்டான், பெரிய. என்ன வகையான எச்சம்? முற்றெச்சம், குறிப்பு பெயரெச்சம், பெயரெச்சம், வினையெச்சம். வந்தா பெயரெச்சம், அந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். சரி, விடை பார்த்துடலாமாம்மா? விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை பார்த்துடலாம். விடை என்ன? நடந்து, ஊ வந்திருக்கு, வினையெச்சம், பேசிய பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் முச்செச்சம், பெரிய குறிப்பு பெயரெச்சம். சரியா? பெரியவன், பெரிய பொன்னன் அல்லது பெரிய மலை, அந்த மாதிரி சொன்னா அது வந்து குறிப்பால் அதை உணர்த்துது. ஸோ குறிப்பு பெயரெச்சம். அடுத்த வினா போகலாம். செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று அழைக்கப்படுவது. வேற்றுமை உருபுகள் பார்த்துருக்கோம் இல்லையா? 8 வேற்றுமை உருபுகள். அதில் முதல் வேற்றுமை உருபு என்னன்னு சொல்லுவாங்க? எழுவாய் வேற்றுமை சொல்லுவாங்க. அதுக்கு உறுப்பு கிடையாது. எட்டாவது வந்து வெளி வேற்றுமை, அதுக்கும் உறுப்பு கிடையாது. மீதி இருக்கக்கூடியது எல்லாமே 2ல இருந்து 7 வரைக்கும். அதில் செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று அழைக்கப்படுவது முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை. ஐ, ஆல், கு, இன், அது, கண். ஓகே, இதுதான் வந்து 2ல இருந்து 7 வரைக்கும் உள்ளது. சரி, விடை பார்த்துடலாமா? விடை கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? என்ன? இரண்டாம் வேற்றுமை. ஏன் அதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அந்த எழுவாயினுடைய அந்த செய்யக்கூடிய பொருளை வந்து செய்யப்படு பொருளாக மாற்றுறது. சரியா? ஐ கண்ணனுக்கு அந்த மாதிரி வர்றதுனால இது என்ன சொல்கிறாங்கன்னா செய்யப்படு பொருள் வேற்றுமை.
அடுத்தது பாருங்க, கூலிக்காக வேலை, இதில் பயின்று வந்துள்ள வேற்றுமை உருபு. கூலிக்காக வேலை, இதில் பயின்று வந்துள்ள வேற்றுமை உருபு என்ன? முதலாம் வேற்றுமை, 2, 3, 4. நம்ம வேற்றுமை உருபுகள் படிச்சிருப்போம். இது இந்த ஒரு வார்த்தை மட்டும் கொஞ்சம் வேறுபட்டது, அதனால இதை கண்டிப்பாக நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும், கேட்கலாம். I, all, கு, இன், அது, கண், இது தவிர இன்னொரு வேற்றுமை உருபு இதில் இருக்கு. அதாவது இது இந்த வார்த்தையில உள்ள ஒரு வேற்றுமை. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? நான்காம் வேற்றுமை, கூலிக்காக வேலை. இதுவும் வந்து ஆக அப்படிங்கக்கூடிய அந்த பொருளில் நான்காம் வேற்றுமையில இந்த ஆகங்கக்கூடியது வரும். சரியா? நான்காம் வேற்றுமைக்கு ஆகங்கிறது வரும். ஒரு எடுத்துக்காட்டு வார்த்தை கூலிக்காக வேலை. சரி, அடுத்தது இதே மாதிரி இன்னொரு வேறுபட்டது பாருங்க. 5 மற்றும் 7ஆம் வேற்றுமையில் பயின்று வரும் வேற்றுமை உருபு. ஒரு வேற்றுமை உருபு ரெண்டு வேற்றுமையிலையும் சேர்ந்து வருமாமா, 5 மற்றும் 7ல. இதுக்கு வினா எப்படியும் கேட்கலாம். வேற்றுமை உருபு கொடுத்து அது எந்த வேற்றுமையில பயின்று வந்துள்ளதுன்னு கேட்கலாம். இந்த மாதிரியும் வினா கேட்கலாம். அப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். 5, 7. சரியா? வேற்றுமை உருபை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? விடை என்னது? இல். இல்லுங்கிறது வந்து எங்கெல்லாம் வருமாமா? 5லேயும் வரும், 7ஆம் வேற்றுமையிலையும் வருமாமா. நீக்கல் பொருளில் வந்தால் அது வந்து என்னது? ஐந்தாம் வேற்றுமை. அப்படி இல்லாமல் இடப்பொருளில் வந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏழாம் வேற்றுமை. இடம் அல்லது ஒரு இடத்தை குறிக்கக்கூடியது அல்லது ஒரு காலத்தை குறிக்கக்கூடியது அப்படி வந்ததுன்னா அது ஏழாம் வேற்றுமை. இப்போ எடுத்துக்காட்டு பாருங்களேன், தலையில் அப்படி வந்திருந்ததுன்னா அது ஐந்தாம் வேற்றுமை. தலையில் இந்த மயிர், இந்த மாதிரி நீக்கல் நீங்கக்கூடியது அப்படி வர்றது. அதே நேரத்தில் இரவில் அப்புறம் காலையில் அந்த மாதிரி வந்துருந்ததுன்னா அது வந்து ஏழாம் வேற்றுமை. சரியா? இல்லு தான் வந்து உருபு. எங்கெல்லாம் வரும்? 5, 7 வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வினா பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது. எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை, வேற்றுமை. இதில் நம்ம புத்தக வினாக்களும் சேர்த்து தான் எடுத்திருக்கிறோமா. ஆனால் இலக்கணம் முழுமையாக நம்ம தரவு பண்ண ஒரு ஃபீல் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் டெஸ்ட் மாதிரி. எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை, வேற்றுமை. பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது. இதுல நமக்கு ஈஸியாக ஆன்சர் பார்த்துடலாம் இல்லை? விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? என்னதுமா? வேற்றுமை. பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. சரி, அடுத்தது பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். எட்டாம் வேற்றுமை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எழுவாய், செய்யப்படு பொருள், விழி, பயனிலை. எட்டாம் வேற்றுமை இவ்வாறு அழைக்கப்படுகிறது.
விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? எட்டாம் வேற்றுமை இவ்வாறு அழைக்கப்படுகிறது. எட்டாம் வேற்றுமை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விழி வேற்றுமை. அப்போ முதல் வேற்றுமை என்னன்னு சொல்கிறாங்க? எழுவாய் வேற்றுமைன்னு சொல்கிறோம். ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறோம்? செய்யப்படு பொருள். சரியா? அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது, பார்த்துக்கலாம். அடுத்தது மூணாவதுக்கும் ஒரு பேர் வரும், நீங்கள் ஞாபகம் இருக்கும். உடனிகழ்ச்சி பொருளில் டேஸ் வேற்றுமை வரும். உடனிகழ்ச்சி பொருளில் வரக்கூடிய வேற்றுமை உருபு 3, 4, 5, 6. உடனிகழ்ச்சி பொருள், உடனிகழ்ச்சி பொருளில் எந்த வேற்றுமை வரும்? விடை பார்த்துடலாமாம்மா? விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க. டெஸ்ட் மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாம் வேற்றுமை. அப்போ மூன்றாம் வேற்றுமை எங்கே வரும்? உடனிகழ்ச்சி பொருளில் வரும். சரிம்மா, அடுத்த வினா பார்த்துடலாம். அறத்தான் வருவதே இன்பம் இத்தொடரில் எந்த வேற்றுமை பயின்று வந்துள்ளது? அறத்தான் வருவதே இன்பம் இத்தொடரில் எந்த வேற்றுமை பயின்று வந்துள்ளது? 2, 3, 6, 7. விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? மூன்றாம் வேற்றுமை. அறத்தான் வருவதே இன்பம் இத்தொடரில் என்ன வேற்றுமை பயின்று வந்துள்ளது? மூன்றாம் வேற்றுமை பயின்று வந்துள்ளது. அடுத்த வினாக்கு போயிடலாம். மலர் பானையை வனைந்தாள் இத்தொடர் எந்த பொருளை குறிக்குது? மலர் பானையை வனைந்தாள், இதுல என்ன பொருள்? ஆக்கல், அழித்தல், கொடை, அடைதல். இதெல்லாமே புத்தக வினாதான், சீக்கிரமா பார்த்துருப்பீங்க. ஓகே, விடை பார்த்துடலாமாம்மா? மலர் பானையை வனைந்தாள், அப்ப என்ன? இது வந்து ஆக்கல் பொருள். சரி, ஆக்கல். அடுத்தது பாருங்கம்மா, பொறுத்துக. மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, அதற்குரிய வார்த்தைகள் தொடர் கொடுத்துருக்காங்க. அந்த வேற்றுமை உருபுகள் பயின்று வந்துள்ள தொடர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் விடை கண்டுபிடிக்கணும். மூன்றாம் வேற்றுமை I all கு இன் அது கண், இதுதான் வேற்றுமை உறுப்புகள். முதல் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை. சரிம்மா, விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பார்த்துடலாமா? மூன்றாம் வேற்றுமை என்ன? மண்ணால் குதிரை செய்தான். ஐ ஆளா? ஓகே. அப்புறம் நான்காவது என்னது? கு, ராமனுக்கு தம்பி இலக்குவணன். ஐந்தாம் வேற்றுமை ஏவுதல், கலையில் சிறந்தவன் ஏகலைவன். ஆறாம் வேற்றுமை அது, பாரியினது தேர். சரிம்மா, அடுத்த வினா போலாம். தொகை நிலை தொடர் மொத்தம் எத்தனை வகைப்படும்? தொகை நிலை தொடர், தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 4, 6, 8, 10.
விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? 6. எதெல்லாம்? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இது எல்லாமே என்னது? தொகை நிலை தொடர்கள். அப்போ தொகை நிலை தொடர்கள் மொத்தம் 6. அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க. நாம் வந்து அடுத்த கண்டினியூஸாக கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது பார்த்துக்கலாம். அடுத்த வினாக்கு போகலாமா? மலை குகை இலக்கண குறிப்பு தருக. மலை குகை ஏழாம் வேற்றுமை தொகை, ஐந்தாம் வேற்றுமை தொகை, மூன்றாம் வேற்றுமை தொகை, முதல் வேற்றுமை தொகை. வேற்றுமை உருபு வந்து அங்கே மறைஞ்சு வந்திருக்கும். அதுதான் வந்து வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம். இந்த வேற்றுமை உருபுகள் எந்த வேற்றுமை உருபு அங்கே மறைஞ்சு இருக்குது? இப்போ இரண்டாவது வேற்றுமை உருபு இருந்து மறைஞ்சிருந்ததுன்னா அது இரண்டாம் வேற்றுமை தொகை. அந்த வகையில் இங்கே எந்த வேற்றுமை மறைந்து வந்துள்ளது? இதுதான் நமக்கு வினா. விடை நீங்கள்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க, பார்த்துடலாமா? விடை என்னதுமா? ஏழாம் வேற்றுமை தொகை. மலையின் கண் குகை. மலையின் கண் குகை, மலையில தான குகை இருக்கு, அதனால மலையின் கண் குகை. அப்போ இதனுடைய இலக்கண குறிப்பு ஏழாம் வேற்றுமை தொகை. அடுத்த வினா பார்த்துடலாமா? சிறப்பு பெயர் முன்னும் பொதுப்பெயர் பின்னும் நிற்க இடையில் ஆகிய என்னும் பண்புருபு மறைந்து வருவது. சரியா? ஆகிய என்னும் பண்புருபு மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, வேற்றுமை தொகை, இரு பெயரிட்டு பண்பு தொகை, அன்மொழி தொகை. எப்படி ஒரு சிறப்பு பெயர் இருக்கும், ஒரு பொது பெயர் இருக்கும். சரியா? ரெண்டுக்கும் இடையில வந்து பொது பெயர் வந்து நிற்கும். அப்படி இருந்துன்னா அதுக்கு பேர் ஆகிய அப்படிங்கிறத வந்து நம்ம மறைச்சி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த அந்த இலக்கணத்துக்கு வந்து என்ன பேர்? உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, வேற்றுமை தொகை, இரு பெயரட்டு பண்பு தொகை, அன்மொழி தொகை. விடை பார்த்துடலாமாம்மா? விடை என்ன? இரு பெயரட்டு பண்பு தொகை. இரு பெயரட்டு பண்பு தொகை. எடுத்துக்காட்டு பாருங்களேன். பனை மரம். பனை இது வந்து சிறப்பு பெயர், மரம்ங்கிறது பொது பெயர். ரெண்டுக்கு இடையில பனையாகிய மரம் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த பண்பு உறுப்பு வந்து மறைஞ்சு வந்திருக்கும். அதனால இதை வந்து இரு பெயரிட்டு பண்பு தொகை அப்படி சொல்கிறோம். அடுத்த வினா பார்த்துடலாம். ஸ்பீடாக போய்க்கலாம். சரிம்மா. இணை பார்க்குறோம். இது வந்து இணை 3 வகையான இணை இருக்கும். நேரிணை, எதிரிணை, செறியிணை. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒன்று மட்டும் தவறாக நமக்கு பொருந்தி இருக்கு, பேர் இருக்கு. சீரும் சிறப்பும், உயர்வு தாழ்வு எதிரிணை, ஆடி அசைந்து விழி இணை, பச்சை பசேல்ங்கிறது செறியிணை. இதில் ஒன்று மட்டும் தவறானது கண்டுபிடிக்கணும். விடை பார்த்துடலாமாம்மா? நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், கரெக்டு. விடை என்னது? ஆடி அசைந்து. இதுதான் வந்து விழியிணை. ஆடி அசைந்து இதுவும் என்னது அப்படின்னா நேரிணை. ஒரே பொருள் தரக்கூடியது 2 டைம் வரும். சரியா? உயர்ந்து ஓங்கி அந்த மாதிரி வர்றது அதெல்லாம் வந்து நேரிணையில் வர்றது. ஒன்று உயர்வாகவும் இன்னொன்று தாழ்வாகவும், உயர்வு தாழ்வு அப்படி வந்ததுன்னா அது எதிரிணை. பச்சை பசேல் அப்படின்னா ஒரு செறிவாக குறிக்கிறது, அதனால செறியிணை. சரியா? ரெண்டையுமே.
அடுத்த வினா பார்க்கலாமா? சரிம்மா, அடுத்த வினா பாருங்க. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. இக்குறள் உணர்த்தும் பொருள். விடை பார்த்தாச்சாமா? ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. இக்குறள் உணர்த்தும் பொருள் நடுவு நிலைமை, ஆட்சி முறை, வலிமை, இரக்கம். ஒரு மன்னனுக்கு இருக்கக்கூடியது. சரி, விடை என்னதுமா? நடுவு நிலைமை. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. இக்குறள் உணர்த்தும் பொருள் நடுவு நிலைமை. இப்படியும் வினாக்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த வினா போலாம். பாலாடை இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி. இயல்பு, தோன்றல், திரிதல், இன்னொன்று கெடுதல். சரியா? பாலாடை இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி. பால் கூட்டல் ஆடை, அதை பிரித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது எப்படி சேர்ந்துருக்கு. ஸோ இயல்பாக வந்திருக்கா, இல்லை புதுசாக ஏதாவது ஒன்று வந்து தோன்றி இருக்கா, அல்லது ஒரு வார்த்தை மாறி வந்திருக்கா, அல்லது கெடுதல்னா அழிந்து வந்திருக்கா? விடை பார்த்துடலாமாம்மா? விடை என்னதுமா? இயல்பு. பால் கூட்டல் ஆடை. ஸோ வந்து இல்லும் ஆவும் சேர்ந்துருக்கு, அதனால இயல்பாகவே வந்து புணர்ந்திருக்கிறதுனால இச்சொல் வந்து இயல்பு புணர்ச்சி. அடுத்த வினா பார்க்கலாம். அடுத்தது வந்து பாருங்க, மட்பாண்டம், மரவேர், மணிமுடி, கடைத்தெரு. இதுவும் வந்து புத்தக வினா. சரியா? தோன்றல், இயல்பு, கெடுதல், திரிதல். ஸோ இதுல இருந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா தோன்றி இருந்தால் அது தோன்றல் விகாரம். இந்த இதில் வந்து எது வந்திருக்குன்னு பாருங்க. மட்பாண்டம், மரவேர், மணிமுடி, கடைத்தெரு. அடுத்தது வந்து இயல்புனா ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்து இயல்பாகவே ஒரே மாதிரி இருக்கும். அடுத்தது கெடுதல்னா ஒரு வார்த்தை அங்கே வந்து மாறி இருக்கும். சரியா? சாரி, கெடுதல்னா அது அழிந்து இன்னொரு வார்த்தையாக மாறி இருக்கும். திரிதல் அப்படின்னா அங்கே அந்த வார்த்தையே இல்லாமல் வேற ஒரு வார்த்தை வந்திருக்கும். இப்போ விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை பார்த்துடலாம். மட்பாண்டம்ங்கிறது என்னதுமா? திரிதல். மண் கூட்டல் பாண்டம். இன்னுங்கிறது வந்து எப்படி மாறிடுச்சு? இட்டா மாறி இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி மாறி வந்திருந்தா திரிதல். மரம் கூட்டல் வேர், மர வேர். இங்கே பாருங்க, இம்மே அழிஞ்சு போயிருச்சு, அதனால இது வந்து கெடுதல். மணி கூட்டல் முடி, மணிமுடி இயல்பா இருக்குது. கடை கூட்டல் தெரு, கடை தெரு. இத்துங்கிறது வந்து தோன்றி இருக்கு. ஸோ தோன்றல் விகாரம். இந்த நாலு வகையான விகாரம் இவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. சரி, அடுத்த விட பார்க்கலாம். இந்த கொஷினும் கொஞ்சம் நல்லா இருந்தது, அதனால நான் இதை வந்து புக் பேக் கொஷின் தான் நம்ம பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பாருங்க, பின்வரும் மரபு தொடர்களை பொருளோடு பொருத்துக. ஆயிரங்காலத்து பயிர், அதுங்கிறது இயலாத செயல். கல்லில் நார் உரித்தல், கம்பி நீட்டுதல், காணல் நீர் நீண்ட காலமாக இருப்பது, கண்ணை மூடிக்கொண்டு. இது வந்து நமக்கு தொடர்புடையதை நம்ம மேட்ச் பண்ணணும். சரியா?
விடை கண்டுபிடிச்சாச்சாமா? விடை பார்த்துடலாமா? நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது ரொம்ப ஈஸியான கொஷின் தான். ஆனால் இது நல்லா இருக்குதுல்ல பாருங்கள். ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல்ங்கிறது ஒரு இயலாத செயல் தான். கம்பி நீட்டுதல் அப்படின்னா ரொம்ப ஸ்பீடாக ஓடிட்டான் அப்படி சொல்லுவாங்க. காணல் நீர் அப்படின்னா இருக்கிறது மாதிரி இருக்கும், ஆனால் இருக்காது இல்லையா? அதுதான் நம்ம தூரத்தில் மழை வெயில் காலங்களில் தெரிகிறது. கண்ணை மூடிக்கொண்டு பார்க்குறாங்கன்னா ஆராய்ந்து பார்க்காம செய்கிற ஒரு செயல். அப்போ விடை கண்டுபிடிச்சிட்டிங்க. இது இவ்வளோதான். அடுத்த வினாக்கு போகலாம். அடுத்த வினா பாருங்கம்மா. தவறான தொடரை கண்டறி. வல்லினம் மிகும் இடம். இதில் நாலுமே கொடுத்துருக்காங்க. வல்லினம் எந்த இடத்துல மிகும், ஒரு சில இடங்கள்ல வல்லினம் மிகாதுன்னு படிச்சிருப்போம். இதில் எது தவறுன்றதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். மலர் பாதம், எழுதிய பாடல், மேற்கு சுவர், தாய் தமிழ். எங்கு வல்லினம் மிகும், வல்லினம் மிகாதா அப்படிங்கிறதுக்கான ஒரு வார்த்தை. பிழையற்ற தொடரை கண்டறியணும் கேட்கலாம். விடை பார்த்துடலாமா? விடை என்னது? மலர் பாதம். இதுக்கு வந்து மல்லினம் மலர் இப்பு வரும் சரியா? ஓம உருபுகள் அங்கே வந்து சாரி அந்த ஓமை தொடர் வரும்போது அங்கே வந்து மல்லினம் மிகும். மலர்பாதம். அடுத்த வினா பார்க்கலாம். வகைமா ஏதாவது ஒரு வகை இருக்கலாம். இந்த 8th standard புக்கில் பொறுத்த வரைக்கும் இந்த இதெல்லாம் வந்து வகைகள் தான், மறந்துடாமல் இருக்கிறதுக்காக நம்ம எடுத்திருக்கிறோம். ஏதாவது ஒரு கொஷின் கேட்கலாம் இல்லையா? மொத்த தொடை விகற்பங்கள் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறது முந்தைய வினா TNPSC கொஷினில் இருந்துச்சு. 35 வகை இருப்படும் அப்படின்றது அந்த மாதிரி இருக்கலாம். சரி பார்க்கலாம். அசை, சீர், அடி, தொடை, தலை. பார்த்துடலாமா? பொருத்திடலாம். அசை என்னது? 2 வகைப்படும். நேரசை, நிறையசை. சீர் 4 சீர், ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர். அப்புறம் அடி 5 அடி. அப்புறம் வந்து தொடை வந்து 8, தலை 7. அடுத்த வினா போலாமா? முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. அடுத்த வினா பார்க்கலாம். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்ததுன்னா எதுகை, இயைபு, அந்தாதி, மோனை. விடை பார்த்துடலாமாம்மா? இது ரொம்ப ஈஸி தானே, புத்தக வினா தான், மோனை. சரி, அடுத்த வினா பார்த்துடலாம். உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது. ஏகதேச உருவக அணி, இல் பொருள் உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, பிரிது மொழிதல் அணி.
உவமையை மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க, பொருள் சொல்ல மாட்டாங்க. சரியா? அதுதான் வந்து எந்த வகையான அணி, இதனுடைய பொருள். விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை என்னது அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. நம்ம வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஒரு வினா பார்த்துருந்தோம் இல்லையா, அந்த கொஷின் தான். சரி, அடுத்த வினா பார்க்கலாம். இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையையும் வேற்றுமையையும் கூறுவது. ஒன்றை சொல்லி அதுக்கப்புறமா வேற்றுமையை சொல்லி அவங்க வந்து நமக்கு கருத்து சொல்றது. சரியா? அது வேற்றுமை அணி, ஒற்றுமை அணி, சிலையடை அணி, இருட்டுற மொழிதல் அணி. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? ஆமாம், ரொம்ப ஈஸி தான் இல்லை? விடை என்ன? வேற்றுமை அணி. வேற்றுமை அணி. தீயினால் சுட்டவுன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. பாருங்க, ஆறும் ஆறாது அந்த மாதிரி சொல்றது. சரியா? வேற்றுமை அணி. அடுத்த வினா பாருங்க. இது வந்து அந்த ஒருவரை குறிக்கிறதுக்கு அந்த தமது தனது அந்த வார்த்தை வேறுபடுத்துற மாதிரி. சரியா? அதுதான். தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார், மாணவர் தமது கையால் பரிசு பெற்றுக்கொண்டான், மாடுகள் தனது தலையை ஆட்டின, கன்று தமது தலையை ஆட்டியது. பாருங்க, இதுல அந்த ந ம அதுதான் வேறுபாடு. ஒன்று மட்டும்தான் வந்து பிழையற்றது. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? விடை என்ன? தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். அப்போ மாணவன் தனது தான் வரணும். சரியா? ந தான் வரணும். அதே மாதிரி அந்த மாடுகளுக்கு வந்து மே தான் வரணும். இங்கே தமது அப்படிங்கிறது பன்மையை குறிக்கிறதா, ஆனால் மரியாதை நிமித்தமாக அதை தமதுங்கிறத சொல்லுவாங்க. சரியா? அது மாடுகள் அப்படிங்கும்போது அவை வந்து பன்மை குறிக்கிறது, தமது அப்படிதான் வரணும். கன்றுங்கிறது வந்து ந தான் வரணும். இதுதான் வந்து நம்ம ந ம வேறுபாடு. இது இப்போ பிழையற்ற தொடர் வந்து தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். இந்த மாதிரி வினாக்கள் இருக்குதுல்ல நிறையா. அப்போ நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருந்தது. அதனால தான் இன்றைக்கி இந்த வினாக்கள்லாம் எடுத்திருக்கோம். அடுத்த வினா பாருங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. இதில் பயின்று வந்துள்ள அணி. உவமை அணி, ஏகதேச உருவக அணி, பிரிது மொழிதல் அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? விடை என்னதுமா? விடை உவமை அணி. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. இது வந்து என்ன, அந்த பண்பில்லாதவனுக்கு வர்ற அந்த பணம், அந்த செல்வம் வந்து நல்ல பாத்திரத்தில் வந்து பாலை ஊற்றி கெட்ட பாத்திரத்தின் தன்மையால் பால் கெட்டு போன மாதிரி திரிந்து போன மாதிரி ஒரு பொருள். ஸோ உவமையை தான் சொல்லி, உவமையை சொல்லி பொருளை கூறியிருக்கிறதுனால இது உவமை அணி. அடுத்த வினா பார்க்கலாம். இலக்கண குறிப்பு பாருங்க. வெற்றிலை பாக்கு. வினைத்தொகை, உம்மைத்தொகை, உவமைத்தொகை, பண்புத்தொகை. வெற்றிலை பாக்கு.
விடை கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? விடை என்னது? உம்மை தொகை. வெற்றிலையும் பாக்கும், உம்மு வந்து மறைஞ்சு வந்திருக்கு இல்லையா, அதனால இது வந்து உம்மை தொகை. தொகை நிலை தொடர்கள் 6 பார்த்தோம்ல, அதுதான். ஸோ அப்போ இந்த வீடியோவில் நாம் 30 வினாக்கள் டெஸ்ட்டு மாதிரி அட்டன் பண்ணியிருக்கோம். எத்தனை பேர் 30க்கு 30 வாங்கியிருக்கீங்கன்னு தெரியல. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே முதல்ல ரொம்ப நன்றி. டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு டைட்டாக நீங்கள் ரொம்ப பிஸியாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. அப்போ இடையில டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணால் நீங்கள் எந்தளவுக்கு தரவு பண்ணியிருக்கீங்கிறது உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம தேர்வு வினாக்கள் பார்க்குறோம். அட்டன் வினா ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு தேர்வு மாதிரி நம்ம அட்டன் பண்ணியிருக்கோம், நமக்கு இத்தனை கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்குங்கிறது தெரியும். உங்களுக்கு அப்படி பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ் ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. எனக்கும் அடுத்த ஒரு இதே மாதிரி இன்னொரு 25 வினாக்கள் போடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், ஒரு ஆசை வரும். சரி இன்னொரு 25 கொஷின் போடலாங்கிறது. இல்லை அப்படின்னா கொஞ்சம் சஃபர் ஆகுற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த வினாக்கள் பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நம்ம வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சிக்கு நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப தீவிரமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க, டைம் இல்லை, கொஞ்சம் சீரியஸாகவே எடுத்துக்கிட்டு நல்லா படிங்க. எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே போஸ்டிங் வாங்கிட்டு என்னோடய வீடியோ செக்ஷனில் வந்து நீங்கள் கமெண்ட் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.